vijaytv தொடரில் ஒளிபரப்பாகி வரும் ஒவ்வொரு சீரியலும் ஒரு ரகம்தான். அந்த வகையில் நான்கு அக்கா தங்கைகள் வாழ்க்கையில் நடக்கும் சம்பவங்களை அடிப்படையாக வைத்து ஒளிபரப்பாகி வரும் மகாநதி சீரியலை பாரதி கண்ணம்மா, ராஜாராணி போன்ற ஹிட் சீரியல்களை இயக்கிய பிரவீன் பென்னட் தான் இயக்கி வருகிறார். கொடைக்கானலில் வாழும் சந்தானம் தன்னுடைய நான்கு பெண் குழந்தைகளையும் கரையேற்ற வெளிநாட்டிற்கு போய் சம்பாதிக்கிறார். தான் கஷ்டப்பட்டு உழைக்கும் பணத்தை நண்பன் பசுபதி அக்கவுண்டுக்கு அனுப்ப அவர் பணத்தை சந்தானத்தின் குடும்பத்திடம் கொடுக்காமல் ஏமாற்றுகிறார். ஒரு கட்டத்தில் கொடைக்கானலில் ஒரு இடத்தை வாங்க சந்தானம் பணம் கேட்கும் போதுதான் என்னிடம் உன்னுடைய பணமே இல்லை என கைவிரிக்கிறார் பசுபதி. நண்பனால் ஏமாற்றதை அறியும் சந்தானம் இந்த விஷயத்தை வெளியே சொல்ல முடியாமல் உயிரையே விடுகிறார். இதனால் சந்தானம் தன்னுடைய மகளுக்கு ஏற்பாடு செய்த திருமணமும் நின்று போக தந்தை ஏமாற்றப்பட்ட தகவல் காவிரிக்கு தெரிய வருகிறது. இந்த கதையுடன் இது நகர்கிறது. இதனைத் தொடர்ந்து காவிரி தங்கை வாழ்க்கைக்காக தன்னுடைய வாழ்க்கையே பணயம் வைக்க துணிகிறார். சூழ்நிலையால் காவேரி விஜயை திருமணம் செய்ய நேர்கிறது. ஆனால் தொடர்ந்து பசுபதியால் காவிரியின் குடும்பம் சந்திக்கும் பிரச்சனை என்ன என்பது உணர்வு பூர்வமாக கூறுகிறது இந்த தொடர். டிஆர்பியில் நல்ல ரேட்டிங்கை பிடித்து வரும் இந்த தொடரில் நடித்து வரும் நடிகர்கள் ஒரு எபிசோடுக்கு வாங்கும் சம்பளம் குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி விஜய் கதாபாத்திரத்தில் நடித்து வரும் சுவாமிநாதன் ஒரு நாளைக்கு பதினைந்தாயிரம் சம்பளமாக பெறுகிறார். அதே போல் காவிரி கதாபாத்திரத்தில் நடித்து வரும் நடிகை lakshmi priya பத்தாயிரம் பெறுகிறார். குமரன் கதாபாத்திரத்தில் நடித்து வரும் கம்ருத்தின் ஒரு நாளைக்கு எட்டாயிரம் பெறுகிறார். கங்கா கதாபாத்திரத்தில் தற்பொழுது நடித்து வரும் நடிகை தாரணி ஹெப்சிபா ரூபாய் ஆறாயிரம் சம்பளமாக பெறுகிறார். யமுனாவாக நடித்து வரும் நடிகை ஆதிரை ஐயாயிரம் பெறுகிறார். குழந்தை நட்சத்திரமாக நர்மதா கதாபாத்திரத்தில் நடிக்கும் காவியாவுக்கு இரண்டாயிரம் சம்பளமாக கொடுக்கப்படுகிறது. இரண்டாவது நாயகனாக நிவின் கதாபாத்திரத்தில் நடிக்கும் ருத்ரன் பிரவீன் பத்தாயிரம் சம்பளமாக வாங்குகிறார். வில்லியாக ராகினி வேடத்தில் நடித்து வரும் நடிகை சகஸ்திகா ஏழாயிரம் சம்பளமாக வாங்குகிறார். வில்லன் கதாபாத்திரத்தில் பசுபதியாக நடிக்கும் நடிகர் ரமேஷ் ஆறாயிரம் சம்பளமாக பெறுகிறார். தாத்தா கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகர் சோமு எட்டாயிரம் பெறுகிறார். பாட்டியாக கல்யாணி பீடத்தில் நடிக்கும் நடிகைக்கு நாலாயிரம் வழங்கப்படுகிறது. அதே போல அஜய் கதாபாத்திரத்தில் நடித்து வரும் பாஸ்கர் நடராஜனுக்கு ஐயாயிரம் பெறுகிறார். நடிகை சுஜாதா சிவகுமார் ஏழாயிரம் சம்பளமாக பெறும் நிலையில் இந்த சீரியலில் அதிகபட்சமாக நடிகர் சரவணன் சில எபிசோடுகளில் மட்டுமே நடித்தாலும் அவர் ஒரு நாளைக்கு ரூபாய் இருபதாயிரம் சம்பளமாக பெறுவதாக கூறப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.